Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லி ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் டைம் கொடுக்கலங்க, அப்படி இல்லைன்னா மார்னிங் கூட இதை கொடுக்கலங்க. நல்லா வந்து அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ட்ரிங்க் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து நல்லா ப்ரோட்டீன் நிறைந்த ட்ரிங்காக இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு ஆறு பாதாம் வந்து ஊற வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தோல் ஈஸியாக வந்துடும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் அதிகமான குவான்டிட்டி கூட செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அஞ்சு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் பொட்டுக்கடலை பொடியை வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிளாஸ் அளவுக்கு வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். திரும்பவும் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தால் நம்ம ஹெல்த் ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதுக்கு மேலே கார்னிஷ்காக பாதாமும் பிஸ்தாவும் சேர்த்துருக்கேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக ரெண்டாவது ஹெல்த் ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து நம்ம கால்சியம் அதிகம் நிறைந்த ட்ரிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக இதுவும் வந்து குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி பவர் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்குங்க. இது வந்து முளை கட்டிய ராகி மாவு வீட்டிலேயே செஞ்சது. நீங்கள் கடையில் வாங்கினது கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி மாதிரி இருக்குது. நம்ம இன்னும் நல்லா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்துடும். ராகி மாவோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நல்லா திக்காயிருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டும், இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு நான் நைட்டே பத்து பாதாம் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி மேல் தோலை வந்து எடுத்துடலாம். நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பத்து பாதாம் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து இந்த தண்ணி கூடவே வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு எட்டுலேருந்து பத்து பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க.
நான் வந்து கேரட் சேர்க்குறேங்க. உங்களுக்கு கேரட் விருப்பம் இல்லைன்னா ஆப்பிள் இல்லைன்னா வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி மாவு வந்து சேர்த்துட்லாங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் முதல்ல இதுக்கு ஆறணுன்னே எவ்வளோ திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த பாத்திரத்தை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறவங்க தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நம்ம ஹெல்த் ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கார்னிஷ்காக கொஞ்சமாக பாதாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக மூணாவது இம்யூனிட்டி ஹெல்த் ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பதினஞ்சு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பாதாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து சூடான பாலில் ஒரு அரை மணி நேரம் பக்கமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் வந்து இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. நீங்கள் அதிக டைம் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிச்சுன்னா நம்மளுக்கு நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இதை ஊற வச்சதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது வந்து எழுநூற்றி ஐம்பது எம்எல் இருக்குங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா காஞ்சி வர சமயத்தில் இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்சுருந்த டேட்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம டேட்ஸ் சேர்த்துட்டு அதிக நேரம் வந்து கொதிக்க வைக்க தேவையில்லை. ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம வந்து பாதாம் முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கிறங்காட்டி இது வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரும். அதனால் நம்ம அதிக நேரம் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே உங்களுக்கு தேவைப்பட்டால் பொடியாக கட் பண்ண பாதாமும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட இனிப்புக்காக நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. ஆல்ரெடி வந்து டேட்ஸ் வந்து இனிப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு பரிமாறிக்கலாங்க. சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வாரத்தில் ரெண்டு தடவை கொடுத்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் அதிக சத்துக்கள் இருக்குது. அவங்களுக்கு வந்து எலும்பை வந்து நல்லா உறுதிப்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக நாலாவது ட்ரிங்க் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம மேல் தோலை வந்து சீவி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஆப்பிளுக்கு பதிலாக பனானா கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க.
டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு சில குழந்தைங்கள் வந்து ஆப்பிள் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை நல்லா பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாதாம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, ஒரு எட்டு பாதாம். அதை வந்து நீங்கள் தோல் வேண்டாட்டி தோல் எடுத்துகிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் மாட்டுப்பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட இனிப்புக்காக நீங்கள் வந்து தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. உங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்தோம்னா நம்ம ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த சம்மருக்கு வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக அஞ்சாவது இம்யூனிட்டி ட்ரிங்க் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ட்ரிங்க் ரெசிப்பியை நீங்கள் சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சு பாதாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம ஊற வச்சிடலாங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷம் வந்து இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வேறு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு வால்நட்டு சேர்த்துக்கலாம். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கூடவே அஞ்சு உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு மிதமான சூட்டில் இருக்கிற பால் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இது இருக்கட்டும். நான் வந்து இது கூட இன்றைக்கி வந்து பனானா சேர்க்குறேங்க. நீங்கள் வேணும்னா வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க, ஆப்பிள் அந்த மாதிரி. நான் வந்து இன்றைக்கி செவ்வாழை சேர்க்குறேங்க. இதில் வந்து ஒரு வாழைப்பழம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச பாதாமை அப்படியே வேணாலும் சேர்த்துக்கலாங்க. தோல் எடுத்துகிட்டு கூட சேர்த்துக்கலாம். தோல் எடுத்துகிட்டு சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா அரைப்பட்டு வந்துடுங்க. இதை வந்து நம்ம தோலை வந்து எடுத்துடலாம். நல்லா ஊறிடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த தோல் வந்து சீக்கிரமாக வந்துடும். இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதையும் வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இன்னும் பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு சில்லுன்னு வேணும்னா ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு இப்படி இருந்துச்சுன்னா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலே கார்னிஷ்காக வேணும்னா நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட் ரெசிபி ஈஸியான ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் மூணு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் ரெண்டு சேர்த்து அஞ்சாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கேரட் எடுத்துருக்கேங்க. அதை வந்து மேல் தோலை வந்து சீவி எடுத்துக்கலாம்.
டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கேரட்டில் வந்து நிறைய சத்து இருக்குங்க. குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி குடிச்சுக்குவாங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே வாழைப்பழம் சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழம் பிடிக்காத குழந்தைங்களா இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ஒன்று இல்லைன்னா ரெண்டு, எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி செவ்வாழைப்பழம் சேர்க்குறேன். இப்போ இதையும் சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த பால் வந்து சேர்க்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாக பால் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த எல்லா ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.